ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே கக்கதாசம் அரசு பள்ளியில் மகிழ் முற்றம் துவக்க விழா. மாற்றுப் பணியில் பணிபுரியும் ஆசிரியை அசத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே கக்கதாசம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மகிழ் முற்றம் துவக்க விழா பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி அன்னபூர்ணா தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறையின் வழிகாட்டுதலின்படி கக்கதாசம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மகிழ் முற்றம் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவர்களுக்கு ஐந்து வகை வண்ணங்களில் கொடி, சீருடை ஆகியவை வழங்கப்பட்டது. மகிழ்முற்றத்தின் பொறுப்பாசிரியராக ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வந்த மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற பட்டதாரி ஆசிரியை சுவர்ணா அவர்கள் மாற்றுப் பணியில் நியமிக்கப்பட்டு மகிழ் முற்றத்தின் பொறுப்பினை ஏற்று துவக்க விழா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். அவர் தனது சொந்த செலவில் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர் மாணவிகளுக்கும் ஐந்து வகை வண்ணங்களில் குழுக்களான சீருடைகள் வழங்கி உள்ளார். விழாவில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி மீனாட்சி அவர்களும் அனைத்து ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பள்ளி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வறுமையின் அடையாளம் அல்ல. அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல. Thank you.